கோழிகளுக்கு குளிர்காலத்துலேயும் மழை காலத்துலேயும் சளி வந்துச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாகவே குணப்படுத்திடலாம். ஆனால் இந்த வெயில் காலத்தில் சளி வந்துச்சு அப்படின்னா குணப்படுத்துறது ரொம்ப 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 கஷ்டம். இப்போ இந்த கோழி தும்புனதை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கோழி ரெண்டு கோழிக்கில் இருக்கிற மொத்த கோழிக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. நிறைய இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், எதுவுமே வேலைக்கு ஆகலை. யூஸ்வலாக அந்த பண்ணையில் இருக்கும்போது முதல்ல நாங்கள் நாட்டு மருந்து தான் கொடுப்போம் எந்த நோயாக இருந்தாலும். பட் இங்கே வந்து எதுவுமே கிடைக்காதனால இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இங்கிலீஷ் மெடிசனுக்கு நிறைய செலவு பண்ணியும் சுத்தமாக க்யூர் ஆகவே இல்லை. சரி, கடைசியாக ஒரு முயற்சி எப்பயும் போல் நாட்டு மருந்தே யூஸ் பண்ணி பார்ப்போம்னு இறங்கிட்டேன். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குப்பைமேனி, கீழாநெல்லி, அப்புறம் சிறியானங்கை, வெத்தலை, துளசி, பெரண்டை, மஞ்சத்தூள், சோம்பு, ஜீரகம், மிளகு. இதில் நீங்கள் சுக்கோ இஞ்சியோ கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த தழைகளை தவிர மற்ற எல்லாத்தையும் லைட்டாக இடித்து எடுத்துக்கோங்க அம்மியில். இதில் நீங்கள் 2 லிட்டர் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா அது 1 லிட்டர் ஆகிற வரைக்கும் சுண்ட வைக்கணும். அதுக்கப்புறம் 10 லிட்டர் தண்ணியில் அதை கலந்து வைங்க. இதை பற்றி உங்களுக்கு முழு வீடியோ விவரமாக வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய வீடியோ மேக்.